என்னடா அது இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது என்னோடய பெட்ரூம்ங்க. ஸோ ஒரு நாளைக்கு துணி துவச்சி அதை மடிக்கலான்னு போட்டு அதை மடிக்கலாம் மடிக்கலாம் மடிக்கலான்னு ஒரு ரெண்டு வீக் மேலே துணி சேர்ந்துருச்சு. அதான் அவ்வளோ கேவலமாக இருக்குது எங்கள் பெட்ரூமு. ஸோ அதை இன்றைக்கி எப்படியாவது க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி வேறு வழியே இல்லை, இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கிட்டேங்க. சண்டே. ஸோ எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார், பாப்பா பார்த்துப்பாங்க அப்படின்னு நினச்சி நான் சரி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மார்னிங் வேலைலாம் முடிச்சுக்கலாம் சொல்லி, ஸோ டிஃபன் செய்கிறது, அப்படி லன்ச் டைம் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வேலையாக பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வீடெலாம் க்ளீன் பண்ணிட்டு துணியெல்லாம் மடிக்கணும். நாங்கள் வீட்டுக்குள்ளே துணி காய வச்சிட்ருக்கேன் நான். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு, ஸோ வீடெலாம் பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் குட்டி பாப்பாவுக்கு தலை குத்த வருவாங்க. ஸோ இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி இல்லை, ஸோ நாளைக்கு தான் வருவாங்க. ஸோ அப்படியே போயிட்டுருக்கு. பாப்பா தூங்கிட்டுருக்காங்க. பெரிய பையன் கூட எங்கள் வீட்டுக்காரர் விளையாடிட்டுருக்காங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் இருக்கும் அப்படின்றதுனால இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ரெண்டு குட்டீஸும் நான் தனியாக பார்த்துட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்ட் கொஞ்சம் பாப்பா பார்த்துப்பாங்க. ஸோ நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் சொல்லிட்டு ஸோ சாமான் தேய்ச்சிட்டு நான் அப்படியே கொஞ்சம் லன்ச் வேலையும் ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டும் ஒரே டைமில் தான் நான் பண்ணுவேன் எப்பவுமே. ஸோ கொஞ்சம் குக்கிங் ஒர்க்கும் பண்ணிவிட்டு அப்படியே வாஷிங் ஒர்க்கும் பண்ணிவிட்டு, ஸோ அப்படியே சின்ன சின்ன வேலை மிக்ஸ் பண்ணி தான் செய்வேன். அப்போ தான் எல்லா வேலையும் ஆகும். ஸோ ஒரே வேலையை செஞ்சால் வேலை ஆகாதுன்னு சொல்லிட்டு ஸோ முதல்ல சாப்பாடு வடிச்சிட்டு அப்புறம் போயிட்டு சாமான் தேய்ச்ச ஆரம்பி சாமான் தேய்ச்சிட்டு மறுபடியும் சாப்பாடு இதுவாகுதான்னு பார்த்துட்டு ஸோ ம மட்டன் செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் மட்டன் தான் வாங்கியிருக்கோம். ஸோ அதை செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்படியே மிக்ஸ் பண்ணி செஞ்சுட்டு கடகடன்னு நம்ம வேலையை முடிச்சிடலான்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ அது பிரகாரம் அப்படியே போயிட்டுருக்கேங்க. நிறைய பேருக்கு சண்டேனா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், வீட்டில் நமக்கு நம்ம வீட்டுக்காருக்கு லீவு, ஸோ நம்ம கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினைப்போம். பட் உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் நமக்கு ஒன்று ஒரு நாளை விட நாலு மடங்கு வேலை அன்றைக்கி தான் இருக்குங்க. நம்ம என்ன வேலை செய்கிறோம் நமக்கே தெரியாது. நம்ம கிச்சனை விட்டு நகரவே முடியாது. So tiffin, coffee, lunch, dinner அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ரொட்டீன் ஒர்க் நம்ம எப்போவும் செய்கிறது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, எப்போவுமே ஒர்க் அதிகமாக இருக்குது. எல்லா சண்டே பாருங்கள், சமைக்கிற லேடிஸ்க்கு தெரியும். ஸோ இவங்க ரெண்டாயிரம் குட்டி பாப்பா அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க முழிச்சிட்ருக்கும் போதே கொஞ்ச நேரம் விளையாடிட்டுருக்காங்க. சரி நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் சொல்லி மறுபடியும் நான் என் வேலையை பார்க்க வந்துட்டேன். ஸோ மட்டன் வெந்துட்டுருக்குங்க. மட்டன் வேகும் போதே துணி காய போடணும். அப்புறமேட்டு ரசம் வைக்கணும், இருக்கிற ஒன்று ரெண்டு சாமானை தேய்க்கணும். ஸோ இப்படி வேலை தாங்க போகும். நானும் ஃப்ரீயாக இருக்கும்னு பார்க்குறேன். பாருங்களேன், சண்டே நீங்கள் எல்லோரும் யோசிச்சு பாருங்களேன், சண்டே யாராவது ரெஸ்ட் எடுக்க முடியுதா? லேடிஸை பொறுத்த வரைக்கும் முடியாது. சாட்டர்டே சண்டே வேலைக்கு போயிட்டு சண்டே ஒரு நாள் ஃப்ரீயாக இருப்பாங்க வேலைக்கு போகிறவங்க. பட் லேடிஸு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, சண்டே மட்டும் நாலு மடங்கு வேலை செய்வாங்க. வேலை போயிட்டே இருக்குங்க. நம்ம பெருசாக எதுவும் சமைக்கலைனாலும் ஆனால் வேலை இருந்துகிட்டே இருக்குங்க. எனக்கு அப்படி தாங்க, நான் பெருசாக சமைக்க மாட்டேன். சண்டே லன்ச்சு எப்பாவது வெளியே வாங்கலாம்னு சொல்லுவாங்க, அன்றைக்கும் வேலை இருக்கும். லன்ச்சு தான் வெளியே வாங்குறோமே, அன்றைக்கி நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், ஸோ வேறு ஏதாவது ஒர்க் பார்க்கலாம், இல்லைன்னா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் வீடியோ எதனா எடுக்கலாம் பார்த்தா ஒன்றுமே பண்ண முடியாது. அன்றைக்கி நம்ம எதுவுமே தொடவும் முடியாது, வேலை போயிட்டே இருக்குங்க. அது அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது ஒர்க் வந்துடும். ஸோ சமைக்க ஒர்க் இல்லையா, வேறு ஒர்க் வந்துடும். இப்படி தான் எனக்கு போயிட்டுருக்குங்க. எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. நானும் எங்கள் வீட்டுக்காரர் கூட ஷார்ட்ஸ் போடணும், நிறைய சண்டேல நம்ம டிஃப்ரெண்ட்டாக போடணும் அப்படின்னு யோசிப்பேன். ஸோ அவங்களுக்கு பாப்பா பார்த்துக்கிற வேலை இருக்கும், எனக்கு இல்லை கிச்சனில் வேலை இருக்கும். இப்படியே டைம் ஓடிடுங்க. இன்றைக்கி நம்ம துணி மடிக்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளான். அதுக்காக நான் கொஞ்சம் இன்றைக்கி டைம் ஸ்ப ஒதுக்கியே ஆகணும். ஸோ வைராக்கியத்தோடு நான் சமைச்சிட்ருக்கேங்க. இன்றைக்கி எப்படியாவது டைம் ஒதுக்கி நம்ம அந்த பெட்ரூமை க்ளீன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு மேலே துணி சேர்த்துட்டே போனால் அதுக்கப்புறம் மடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஏற்கனவே பார்க்க அப்படி தான் இருக்குது, பார்த்துருப்பீங்க நீங்களே. பார்த்தாலே மயக்கம் வருது, எப்போ மடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் நான் ஷார்ட்ஸ் வேறு போடணுங்க. எனக்கு இதுக்கே டைம் இருக்கும். நிறைய நாள் பார்த்தீங்கன்னா போடவே மாட்டேன், விட்டு விட்டு போடுவேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பாப்பா சமாளிச்சுட்டு அவங்கள தூங்க வைக்கிறதுக்குள்ளே பெரிய பாப்பாவை பார்த்துக்கணும். பெரிய பாப்பா பார்த்துட்டு அதுக்கு மேலே குட்டி பாப்பா டக்குன்னு எழுந்துப்பான். அவன் குட்டி பாப்பா கோழி தூக்கம் மாதிரி குட்டி குட்டியாக தூங்கி எழுந்துப்பான். ஸோ அவங்களும் இவங்களும் ரெண்டு பேரும் ஈக்குவலாக என்னால் இது பண்ண முடியல. கொஞ்ச நேரம் பாப்பா மேலே இருப்பாங்க, குட்டி பாப்பா. ஸோ பார்த்துக்க ஆள் இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க பெரியப்பா பெரியம்மா அவங்க ஆயாலாம் பார்த்துப்பாங்க. இருந்தாலும் அதேமாரி அந்த நேரத்தில் போடலன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பையன் வந்து வால்தனம் பண்ணிகிட்ருப்பான். ஸோ இப்படியே எனக்கு ரொட்டீனாக போயிட்டுருக்கும். அதேமாரி எப்பாவது தாங்க அந்த ஷார்ட்ஸ்லாம் நான் போட வேண்டியதாக இருக்குது. ஸோ எனக்குன்னு டைம் ஒதுக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இன்றைக்கி அப்படி தான் ஆகிடுச்சு பாருங்கள். நான் டைம் கஷ்டப்பட்டு ஒதுக்கிட்டு இருக்கும் போது எனக்கு திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடுச்சுங்க. லஞ்செலாம் முடிச்சிட்டேன். ஸோ அன்றைக்கி விட்டுட்டேன் நான். ஸோ மறுநாள் தான் ஒர்க்கு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் ஆயிடுச்சு. வேஸ்ட்டு சண்டே ஒன்றும் பண்ணலை, வெட்டியாக போச்சு, வீணாக போச்சு அப்படி சொல்லலாம். ஸோ அதுக்கு நான் மெதுவாகவே எல்லாம் பண்ணியிருக்கலாம். அதுக்குள்ளே எனக்கு உடம்பு சரியாமல் போனது என்னால் பண்ண முடியலன்னு. ஸோ மண்டே வந்து பாப்பா ஸ்கூல் போயிட்டான். ஸோ நேற்று காய போட்ட துணியெல்லாம் எடுத்துகிட்டு ஈரமாக இருக்க துணியெல்லாம் மறுபடியும் மறுபடியும் காய வச்சுட்டு, ஸோ வீட்டு உள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸோ இன்றைக்கி தலைக்கு ஊற்ற வருவாங்க பாப்பாவுக்கு. ஸோ பாப்பாவுக்கு தலைக்கு ஊற்றுனதுக்கப்புறம் தான் நான் இது பண்ணணும். பெரிய பையனுக்கு லன்ச் வேறு நான் கட்டணும். ஸோ ஸ்கூலுக்கு அனுப்பும்போது லன்ச் கொடுக்க மாட்டேன். இப்போ எங்கள் ஸ்கூல் வந்து வீட்டு பின்னாடி தான் இருக்குது. அதனால் லன்ச் டைமுக்கு தான் நான் லன்ச் கொடுப்பேன். ஸோ இப்போ லன்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். லன்ச் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு மறுபடியும் துணி துவைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு குட்டி பாப்பாவுக்கு தலைக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நான் டைம் ஒதுக்கி நான் முடிஞ்சால் சாப்பிடுவேன். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போதே பாப்பா ஸ்கூல்லேருந்து வரத்துக்கு முன்னாடியே நான் அது கொஞ்சமாவது க்ளீன் பண்ணிடணும் அப்படின்ற ஐடியாவில் இருக்காங்க. ஸோ நேற்று மாதிரி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இன்றைக்கி அப்படி அப்படியே தள்ளிட்டே போயிடும். ஸோ இன்னமும் ரெண்டு கொடி துணி இருக்குது என்கிட்ட, அதையும் நான் துவைச்சி போட்டேன்னா இது பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி முயற்சி எடுத்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெலாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ பாப்பாவுக்கு தலைக்கு ஊற்றி முடிச்சுட்டு லன்ச்சு கட்டிட்டு லன்ச்செலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ போய் துணியை து துணியை மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மடிச்சிருவேங்க எப்படியாவது. ஸோ இன்றைக்கி என்னோடய இதுவே அதுதான். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பாப்பாவும் தூங்கிட்டுருக்காங்க. தலை குத்துனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூங்குவாங்க, அவங்க எழுந்துக்க மாட்டாங்க டக்குன்ட்டு. ஸோ தலை குத்தாத அன்றைக்கி தான் அடிக்கடிக்கு எழுந்துப்பாங்க. தலை குத்துற அன்றைக்கி ஒரு டூ ஹவர்ஸாவது கம்ப்ளீட்டாக தூங்குவாங்க தொடர்ந்து. குட்டி பாப்பா பெரிய பையன் வரத்துக்கும் கொஞ்சம் லேட் ஆகும், டூ டுவெண்ட்டி ஆகும். ஸோ லன்ச் மட்டும் லன்ச்சு கட்டுற வேலை தான் கொஞ்சம் இழுக்கும். ஸோ லெவன் தேர்ட்டிக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் நான் டூ டூ டுவெண்ட்டிக்கு பாப்பா வந்துடுவாங்க. அப்போ கொஞ்சம் பிஸி ஆகிடுவேன். ஸோ பாப்பாவும் முழிச்சிட்ருப்பாங்க. பெரிய பையன் கூடயும் அவன் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறா இருக்கும். அவனுக்கும் ஹோம் ஒர்க்லாம் சொல்லிக் கொடுக்கணும், படிக்க வைக்கணும். பாப்பா அழுவா, இவனை பார்த்துக்கணும். ஸோ டின்னர் ப்ரிப்பேர் பண்ணணும். பெரிய பையன் சீக்கிரம் தூங்கிடுவான், அவனை பார்த்துக்கணும். ஸோ அப்படியே ரொட்டீன் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி இந்த டைம் நான் விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் என் டைம் கிடைக்குமான்னு தெரியல. ஸோ அந்த ஒரு ஸ்பிரிட் சொல்ல நமக்கு அது ஒரு இது சுறுசுறுப்பு சொல்லுவாங்கள்ல, அது வரும்போதே செஞ்சிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் முடிஞ்சுது, நமக்கு சோம்பேறி ஆகிடும். ஸோ அந்த சோம்பேறித்தனம் வரத்துக்கு முன்னாடியே நான் இதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கை ஃபாஸ்ட்டாக அந்த மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு செஞ்சிட்ருக்கேன். அந்த சுறுசுறுப்பு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரி விடுடா நம்ம இன்னொரு நாள் மடிச்சுக்கலாம் அப்படின்னு மைண்டில் வந்துடும். அந்த மைண்ட் செட் வரத்துக்கு முன்னாடியே இந்த மைண்ட் செட்டில் இருக்கும் போதே துணியை மடித்து வச்சிடணும். ஸோ லன்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மிஷினில் துணி போயிட்டுருக்கு. அதே மிஷினில் தான் துணி போட்டு நான் காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு காய் கட் பண்ண ஸ்பேஸ் இல்லை, கீழே உட்காந்தா எனக்கு ஃபாஸ்ட் வராது. ஸோ நான் நின்றுட்டே தான் காய் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுவேன். எனக்கு அதுதான் ஈஸியாக இருக்கும். ஸோ கிச்சனில் பாப்பாவுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு பெரிய குட்டி பாப்பாவுக்கு தண்ணி வச்சுட்டு துணி துவைச்சிட்டு எனக்கு உங்கள் கூட யூடியூப் ஸ்டோரியை ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ நான் எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன், எதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன், எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், என்னெல்லாம் யூடியூப் சேனலில் பிரச்சனை வந்துச்சு, ஸோ கஷ்டம் நஷ்டம், ஸோ நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ் ஃபுல்லான அந்த வீடியோ ஹாப்பினஸ்ஸை தான் கொஞ்சம் ஷேர் பண்ணிப்பாங்க, இது பண்ணுவாங்க. நான் நிறைய என்னோடய ஃபெயிலியர்ஸ் நிறைய நான் என்னுடைய ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்கேன். நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கு என்னுடைய யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம். ஸோ நான் ஃபன்னாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் ஒரு விளையாட்டுத்தனமாக சும்மா ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, எப்போல்லாம் எனக்கு ஸ்ட்ரகிள் வந்துச்சு, எப்பப்போல்லாம் நான் ப்ராப்ளம் சந்தித்தேன், என்ன மாதிரி அவ்வளோதாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வேலை முடிய போகுது. ஸோ நான் எதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், யூடியூப் சேனல். யூடியூப் சேனல் நம்ம க்ரியேட் பண்ணுறதுன்றது ஈஸி தாங்க. அது ரன் பண்ணுறதுன்றது எல்லாருக்கும் ஈஸியாக அமைஞ்சிடாது. எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து ஈஸி அப்படி சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஓஹோ, நிறைய பேர் இதில் பண்ணுறாங்க, நிறைய வியூஸ் போகுது, நிறைய ஏர்ன் பண்ணுறாங்க, நம்மளும் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளும் ஏதாச்சும் பண்ணலாம் இதில் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்டார்ட் பண்ணேன். இதுக்கு இது காரணம் என்னென்னா, நான் வெளியே ஜாப் தேடினேன். நான் நிறைய இடத்துல ஜாப் தேடிட்டேன். எனக்கு வேலை வேலைக்கு போகலாம், ஸோ நம்ம வேலைக்கு போனால் நமக்கு காசு ஏதாவது வரும், நம்ம சொ நம்ம கை செலவுக்கு நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வேலை நிறைய தேடினேன். ஸோ எனக்கு வேலை கிடைக்கவே இல்லை. அதுக்கான ட்ரை நிறையவும் பண்ணேன் நான். ஸோ வீட்டில் சிஸ்டமும் வாங்கி வச்சுருக்கேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஏதாவது வந்தால் பண்ணலாம், டைப்பிங் ஒர்க்கு, டாக்குமெண்ட் டைப்பிங் இது மாதிரி ஏதாச்சும் வந்தால் நம்ம பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நான் ஐடியா வச்சு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அது எல்லாமே பண்ணி முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் பாப்பா கவுந்துக்கிட்டாங்க. இப்போ தான் கவுந்துக்க ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாட்டி கவுந்துக்கிறாங்க. ஸோ தலை கூத்திட்டு போயிட்டாங்க பாப்பாவுக்கு, தூங்கிட்டுருக்காங்க பாப்பா. அதுதாங்க. ஸோ யூடியூப் சேனலில் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாப்க்கெலாம் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சும்மா ஃபன்னியாக போடலாம், காமெடியாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். என்னுடைய ஃபேஸ் காட்டுறதுக்கு எனக்கு பயம். ஸோ என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க, இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்படின்னு நினைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னுடைய ஃபேஸ் காமிச்சு நான் போடல. சும்மா சும்மா இந்த கோழிங்க, குட்டி குட்டி பசங்க, நான் குட்டி பசங்களை போய்ட்டு யாரையும் நான் வீடியோ போடுங்கன்னு நான் கூப்பிடவே இல்லை. நான் வீடியோ சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதும் அவங்களே வந்து நான் வீடியோ போட்டுமா ஆண்டி, நான் உங்கள் இதில் வீடியோ பண்ணட்டுமா ஆண்டி, ஸோ உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட கேட்டு வந்து இங்கே பண்ணிக்கோங்கம்மா, உங்கள் பேரண்ட்ஸ் ஓகே சொன்னால் போடுங்க, இது பப்ளிக்கில் பார்க்குறது, ஸோ அவங்க ஓகே சொன்னால் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் நான் சொன்னேன். ஸோ அவங்களும் அதேமாதிரி அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே கேட்டு வந்து அந்த குட்டி குட்டி டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வியூஸ் வந்து ரொம்பவே லோவாக போச்சு. துணி மடிக்க வந்துட்டேன், வேலைலாம் முடிஞ்சிச்சுங்க.
ஃபஸ்ட்டு எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க இல்லைங்களா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த பேஸ்கெட் கொடுப்பாங்கள்ல, ஸோ அந்த பேஸ்கெட்டில் தான் அந்த குட்டீஸ் ட்ரெஸ்லாம் மடித்து வைக்கிறேன். சின்ன பையன் ட்ரெஸ் ஒரு பேஸ்கெட்டு, பெரிய பையன் ட்ரெஸ் ஒரு பேஸ்கெட்டுன்னு சொல்லிவிட்டு, அப்புறம் வீட்டில் போகிற ட்ரெஸ்ஸு, அப்புறம் யூனிஃபார்ம்னு சொல்லிட்டு செப்பரேட் செப்பரேட்டாக எடுத்து வைக்கிறேன். ஸோ பெரிய துணிலாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம் சொல்லிட்டு என்னோடய ட்ரெஸ்லாம் மடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் இடம் காலியான மாதிரி தெரியும். ஸோ மேக்ஸிமம் இதில் அடிச்சிருக்கிறது வந்து பெரிய ட்ரெஸ்ஸுங்க. குட்டி ட்ரெஸ்ஸுங்க நிறைய இருக்கிறதுனால அது மடிக்கிறது இதுவாக இருக்கும். ஸோ பெரிய ட்ரெஸ்லாம் ஃபஸ்ட் நம்ம எடுத்து வச்சிடலாம் சொல்லி பெரிய பெரிய ட்ரெஸ்லாம் மடித்து வச்சுட்ருக்கேன். ஸோ குட்டீஸ் வந்து மடிக்க வேண்டியதில்லை, குட்டி பாப்பா அதை அப்படியே எடுத்து போடுற. பெரிய பையன் மட்டும் கொஞ்சம் மடிச்சுட்டு யூனிஃபார்ம் தனியாக, வீட்டில் போடுற ட்ரெஸ் தனியான்னு எடுத்து வச்சுருவேன். ஸோ பசங்களுக்கு மட்டும் அந்த பேஸ்கெட் யூஸ் பண்ணல. ஸோ குட்டி ட்ரெஸ்க்கு அது கரெக்டாக இருக்கும்னு எந்தெல்லாம் சின்ன கட்டப்பையில் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஸோ புது ட்ரெஸ்ஸு பழைய ட்ரெஸ் எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக எடுத்து பிரித்து வச்சுட்டு போடுறது போடாது அப்படின்னு சொல்லி எல்லாமே கலந்துருக்கு. ஸோ இது அப்பப்போ மடிச்சிருந்து இவ்வளோ பிரச்சனை இல்லை. எனக்கு அப்பப்போ மடிக்க டைம் இல்லை. நான் செமையான சோம்பேறி வேறு நான். ஸோ அப்புறம் மடிச்சுக்கலாம் அப்புறம் மடிச்சுக்கலாம் அப்புறம் மடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இவ்வளோ சேர்ந்துருச்சு. ஸோ நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் உடனே இது பண்ணிடுவீங்களா, இல்லை நீங்களும் இதே மாதிரி தான் சேர்த்து வச்சுட்டு மொத்தமாக மடிப்பீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் நீங்கள் நினைக்கலாம், என்னடா இதை போகணும், இதெல்லாம் ஒரு வீடியோவாக இதை போடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து இது துணி மடிக்கிற வேலை பெரிய வேலை மாதிரி தெரியுது. ஸோ உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் சொல்லுங்கள், அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் இது மாதிரி குப்பை மாதிரி போட்டு வச்சுருப்பீங்களா, இல்லை நீட்டாக க்ளீனாக வச்சுருப்பீங்களான்னு சொல்லுங்கள். எனக்கும் க்ளீனாக வச்சுக்கணும் தாங்க ஆசை. ஸோ ரொம்ப இதுவாக பண்ணக்கூடாது, நம்ம ஒரு ஒரு டைமே க்ளீன் பண்ணது அப்படியே இருக்கணும், மெயின்டைன் பண்ணணும் சொல்லிட்டு இது மாதிரி நிறைய வாட்டி எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை விட மோசமாக இருக்கும் பெட்டு, சுத்தமாக சூப்பராக க்ளீன் பண்ணி தொடச்சி கொடுப்பாங்க. அவங்க போன ஒன் வீக்கில் இதே மாதிரி ஆகிடும் பெட்டு. ஸோ இப்படி தான் நானும் இதை மெயின்டைன் பண்ணால் மெயின்டைன் பண்ணணும், அப்படியே இருக்கணும் அப்படியே இருக்கணும்னு நினைப்பேன். என்னால் அதை மெயின்டைன் பண்ணவே முடியலைங்க. ஸோ ஏதாவது ஒரு ரீசனுக்காக எடுத்துகிட்டு வந்து அப்படியே மடித்து போ கொடியில் இருக்கிறத எடுத்துன்னு வந்து போட்டுறேன்னா அது அகைன் அகைன் அப்படியே டே பை டே அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போடுது. ஸோ பொடி பொடி துணியெல்லாம் தூக்கி அப்படியே பேஸ்கெட்டை போட்டு தூத்துட்டேங்க. ஸோ அதெல்லாம் மடித்தும் ஒரு யூஸும் இல்லை. ஸோ அப்படியே போட்டுட்டேன். ஓரளவு கேரை கட்டி முடிச்சிட்டேங்க. ஸோ இதுக்கு மேலே என்னால் முடியாதுன்ட்டு வேக வேகமாக பண்ணி வச்சிட்டேன். பண்ண வரைக்கும் போதும்டா சாமி, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம்டான்னு ஓடிட்டேங்க. ஸோ இவ்வளோ தான் என்னால் பண்ண முடிஞ்சது. இதுவே பெரிய விஷயமா எனக்கு தெரியுது. ஸோ இன்னும் நீட்டாக வைக்கணும்னா எங்கள் வீட்டில் ஸ்பேஸ் இல்லை. ஸோ இதெல்லாம் வேறு இடத்துல வச்சா பெட்டு ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். ஸோ இதை நான் எத்தனை நாள் மெயின்டைன் பண்ணுறேன்னு தெரியல. வச்ச ஒரு நாளைக்கு வேணால் அதை அழகாக பார்க்கலாம், அப்பாடா க்ளீன் பண்ணிட்டோடாப்பா நம்ம பெட்டை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் ஆகிடுங்க. ஸோ நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் இதெல்லாம் பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் குட்டீஸ் எத்தனை பேர் இருக்காங்க? நீங்கள் எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறீங்க? குட்டீஸை வச்சுட்டு எப்படி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க? ஸோ அந்த மாதிரி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.